Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இன்று மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து மணி எட்டு நிமிடம் புதன் ஓரை நடைபெறுகிறது. விடிந்தால் ஆறு டு ஏழு சந்திரகோரை திங்கட்கிழமை ஆரம்பிக்கிறது. கோயில்பட்டியிலிருந்து அன்புடன் உங்கள் ஜெகதீசன். பராபர பரபிரமம் என்பது குறித்து ஒரு சில கருத்துக்களை முன்வைக்க உள்ளேன். தயவு கூர்ந்து நன்றாக கவனித்து உன்னிப்பாக கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சாதாரணமாக கோமா ஸ்டேஜ் என்று பிரக்ஞையற்ற நிலையில் நிறைய உயிர்கள் உலகத்தில் இன்றும் ஆஸ்பத்திரிகளில் நாம் காணலாம் அல்லவா? அப்படிப்பட்ட கோமா ஸ்டேஜில் இருக்கக்கூடியவனுடைய மனது என்னவாகிறது என்று யாருக்காவது தெரிகிறதா? அவர் மனது இருந்திருந்தால் அவர்கள் புலன்கள் வழியாக, அதாவது அகங்காரத்தின் வழியாக வெளியே பார்ப்பார். அவருடைய அகங்காரத்தின் வழியாக அவருக்கு வெளியும் பார்க்க முடியவில்லை, உள்ளிலும் பார்க்க முடியவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் அவர் என்ன உணர்ந்து கொண்டிருக்கிறார்? அவர் தன்னை அறியாமல் இருக்கின்றார். அப்படியானால் அவருடைய நிலைமைதான் என்ன? அவருடைய உயிர்தான் அவரை பார்த்துக் கொள்கிறது. அதாவது அவருக்கு மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த மூச்சுதான் அறிவாக இருந்து அந்த அகங்காரமாகிய ஜடத்தை கெடாமல் பார்த்துக் கொள்கிறது. அந்த உயிர் நல்ல விதமாக இயங்கிக் கொண்டிருப்பது அந்த ஜீவசக்தியாகிய வாயுவினால்தான். அப்படிப்பட்ட அந்த தூய அறிவு சாட்சி தன்மையாக இருந்து ஒன்று வெளியுலகத்திற்கு அவரை வெளியே கொண்டு போக வேண்டும், அல்லது தன்னுடைய உண்மை நிலையை அவருக்கு தான் தானாக இருக்கிற தன்மை உணர்த்த வேண்டும் என்று அந்த உயிராகிய ஜீவசக்தியாகிய வாயுதான் போராடி கொண்டிருக்கிறது. அந்த போராடி கொண்டிருக்கிற நிலைமைதான் அவருக்கு கோமா ஸ்டேஜ் என்று நாம் சொல்கிறோம். கோமா நிலையில் என்று இருக்கிறார் என்று சொல்கிறோம் அல்லவா? அப்படியானால் அவர்களுக்கு புலன்கள் வேலை செய்யவில்லை. புலன்கள் உள்முகமாகவும் கனவு காணும் நிலையில் கூட அவருக்கு இல்லை. அப்படியானால் அவர் வேறு உலக உண்மையோ தன்னுடைய உண்மை நிலையோ தெரிந்து கொள்ளவில்லை. வெளி உலகமும் அவருக்கு அறிய முடியவில்லை. புற உலகத்தில் இருந்து அவருக்கு எந்த விதமான உதவியும் அவருடைய ஜீவன் அமைத்துக் கொள்கிறதே ஒழிய அவர் தன்னுடைய மனதால் எதையும் செய்ய முடிவதில்லை. அப்படியானால் அகங்காரம் இல்லாமல் மனதால் செயல்பட முடியவில்லை. அந்த மனது ஜீவனில் ஒடுங்கவும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை வராமல் இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய அபிப்பிராயமாக இருக்கிறது. அப்படியானால் இந்த பராபர பரபிரம்மமாகிய தெள்ளத் தெளிந்தாருக்கு ஜீவனே சிவலிங்கம் என்கிற நிலை, இந்த சிவனுடைய தன்மை, ஈஸ்வரனுடைய தன்மை எல்லா உயிர்களிலும் இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. கூடுதான் வேறுபாடை ஒழிய உள்ளுக்குள் அறிபவனை யார் அறிவது என்கிற அந்த தூய அறிவுதான் இயங்கிக் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த தூய அறிவுதான் பராபர பரபிரமமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே பரம் என்றால் உயர்ந்த என்பது பொருள், பராபரம் என்றால் உயர்ந்ததிலும் உயர்ந்தது என்று பொருள், பெரியதிலும் பெரியது என்று பொருள். அப்படிப்பட்ட பெரியதிலும் பெரியதாக, சிறியவற்றிலும் பெரியதாக இருக்கக்கூடியது, சிறியவற்றிலும் சிறியதிலிருந்து சிறியதாக அந்த வகையிலும் பெரியதாக இருக்கக்கூடியது அந்த பிரபிரம்மம். பிரம்மம் என்பது பெரியது என்பது பொருள், எல்லா வகையிலும் உயர்ந்தது என்கிற பொருள். அந்த அற்புதமான அந்த பராபர பரபிரமம் நிர்விகல்ப சமாதி கடந்த சுத்த வெளியிலே எட்டப்படுகிறது. தான் தானாயிருக்கிற அந்த நிர்வாண பதவியாகிய ஆனந்தம் சித்திக்கிறது. அந்த நிலையில் தான் தானாயிருக்கிற அந்த பரபிரம்ம ஸ்வரூபம் தான் நாம் எல்லோருமே, எல்லா உயிர்களுமே என்பதை தெரிந்து கொள்கிறோம். அப்படி தெரிந்து கொள்ளும் போது எல்லா உயிரும் நான் தான், எல்லா உயிரும் என்னிலே இருக்கிறது, எனக்கு தனியாக ஒரு ஜீவன் இல்லை என்று தெரிந்து கொள்கிறோம். பிரபஞ்ச மனமும் கடந்து மனம் ஒடுங்கிய நிலையில் தான் பரபிரம்ம ஸ்வரூபம், எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கிற நிலையில் நாம் உணர்ந்து கொள்கிறோம். அதைத்தான் வள்ளல் பெருமானாரும் சொன்னார். இந்த உடலில் இருக்கிறோம், இனி எல்லா உயிரிலும் கலந்து கொள்வோம் என்று சொன்னார். அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அருட்பெருஞ்சோதி என்ற பராபர பரபிரமம் சாட்சி தன்மையாக இந்த எல்லா அறிவும் எல்லாவற்றையும் இயக்குகிறது. இந்த கோமா ஸ்டேஜில் உள்ளவனையும் அதே அறிவுதான் பார்த்து கொள்ளுகிறது. அந்த ஜீவ அறிவுதான் தெள்ளத் தெளிந்தாருக்கு சிவனே சிவலிங்கம் என்கிற நிலைமை. அப்படிப்பட்ட அந்த ஜீவ அறிவு இல்லையானால் அந்த ஜடம் புழுத்து வாசம் அடித்து நாற்றம் அடித்து தூர தூக்கி போட்டு விடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த நிலையை பாதுகாப்பது அந்த ஜீவனாகிய அறிவு. இந்த ஜீவ அறிவை எது பார்த்து கொண்டிருக்கிறதோ, ஜீவ அறிவை எது அறிந்து கொண்டிருக்கிறதோ, அந்த அறிபவன்தான் உண்மையான நாம். அந்த உண்மையான சாட்சியாகிய நம்மை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் தன்னைத்தான் அறிதல், செல்ஃப் ரியலைசேஷன் என்று சொல்லப்படுகிறது. தன்னை உணர்தல் அதுதான். தான் சாட்சி மாத்திரமாக இந்த செயல்படக்கூடிய எல்லா அறிவுக்கும், மன அறிவு உட்பட எல்லா அறிவுக்கும், அகங்கார அறிவு உட்பட எல்லா அறிவுக்கும் சாட்சி மாத்திரமாக இருக்கக்கூடிய அந்த தூய அறிவுதான் நான். இந்த அறிவெல்லாம் என்னுடைய இந்த சாட்சியினுடைய பார்வையில் அருள் சந்நிதியில் வைத்து எல்லாம் நடைபெறுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு சாட்சி மாத்திரமாக எதிலும் பற்றில்லாமல் தான் தானாயிருக்கிற அந்த மெய்யறிவு சும்மா இருக்கக்கூடிய நிலைமை. அந்த பெரு நிலையில்தான் தன்னை உணர்தல் சாத்தியமாகிறது. அவர்கள்தான் ஞானிகள், மகான்கள், ரிஷிகள் என்று, மகரிஷிகள் என்று போற்றப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையை அடைந்தவர்கள்தான் சுவாமி சிவானந்த பரமஹம்சர். அப்படிப்பட்ட அந்த குருவினுடைய வழிகாட்டுதல் இன்று வரைக்கும் நம்மை நம்முடைய சுவாச கதியிலிருந்து நம்முடைய உயிர் சக்தியில் கலந்து எல்லாமாக அந்த பராபர பரபிரம்மமாகிய சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருள் நமக்கு வாய்த்திருப்பதால் நாம் சித்த வித்தை பயிற்சியை நன்றாக செய்து கொண்டிருக்கின்றோம்.
செல்ஃப் ரியலைசேஷன் என்பதுதான் சித்தவித்தை குறித்த ஒரு நூலில் உள்ளது. அப்படிப்பட்ட அந்த நூலை சுவாமிகளே பார்த்து சரி என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பராபர பரபிரமமாகிய நிலைமையை நாம் எல்லோரும் உணர்ந்து கொண்டு செல்ஃப் ரியலைசேஷன் என்பதை தெரிந்து கொண்டு சித்தவித்தை பயிற்சியில் முன்னேறி ஞான மோட்சத்தை அடைய வேண்டுமாய், முக்தி மோட்சத்தை அடைய வேண்டுமாய், ஞான விடுதலை பெற வேண்டுமாய் மனதார கெஞ்சி கேட்டுக்கொண்டு இந்த சிறிய பதிவை கேட்டமைக்கு நன்றி கூறி ஆத்ம நமஸ்காரத்துடன் அமைகிறேன். ஓம் ஆத்ம.